நவராத்திரியின் இரண்டாவது நாள் மனமும் ஆன்மாவும் ஒரு தெய்வீக ஒளியில் விரிகிறது. இன்று நாம் வணங்கப் போகும் தெய்வம் மா பிரம்மச்சாரிணி. பிரம்மச்சாரிணி அறிவையும் சக்தியையும் வழங்கும் தெய்வி. அவள் பகைமைகளை விலக்கும், நன்மைகளை பரப்பும் சக்தி கொண்டவர். பூஜை செய்யும் முறைகள் மிகவும் முக்கியம். மூல பூஜை, மஞ்சள், குங்குமம், நெய் அனைத்து தேவையான பொருட்களுடன் சிறப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் கோலு வைக்கும்போது முதலாவது வரிசையில் சக்தி தேவி இருக்க வேண்டும். பிற வரிசைகளில் தேவதைகள் மற்றும் மண்ணின் கலாச்சார உருவங்களை வைக்கலாம். ஒவ்வொரு பொம்மையும் தெய்வீக கதையை சொல்லும். உங்கள் வீட்டில் பக்தியுடன் கதை உயிர்படும். நெய்வேத்தியமாக பாயாசம் அர்ப்பணிக்கலாம். வெந்தயம், புளிவடை போன்ற பாரம்பரிய உணவுகளையும் அர்ப்பணிக்கலாம். பக்தியுடன் செய்தால் அந்த அருள் உங்கள் குடும்பத்துக்கும் ஒளிரும். இன்று நமது ஆன்மாவை திறந்து பிரம்மச்சாரிணி தேவியின் அருளை அனுபவிப்போம். நவராத்திரியின் இரண்டாவது நாள் மனதை தூய்மையாக்கும் நாள். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளை ஈர்க்கும் நாளாகும். கோலு பூஜை செய்வதும் நெய்வேத்தியம் செய்யவும் முக்கியம். சிறு சிறு விஷயங்களும் பக்தியுடன் செய்யப்படும்போது அருள் பெருகும். இந்த அருள்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். நண்பர்களுடன் பகிர்ந்து பிரம்மச்சாரிணி அருள் உங்கள் வாழ்க்கையை ஒளிரச் செய்யட்டும். நாளை நவராத்திரி 3வது நாள் நாம் வணங்கப் போகும் தெய்வம் மா சந்திரகாந்தா. அடுத்த பக்தி நிறைந்த கதை வீடியோவை தவறாமல் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.